Hi friends, welcome to JPK Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்து பார்த்திங்கன்னா லேண்டு தான். அதுவும் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு நம்மக்கிட்ட. இது பார்த்திங்கன்னா நம்ம கோவூர் இபி பேக் சைடில் தான் இருக்கும். கோவூர் இபிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்துடும். ஸோ இந்த சரௌண்டிங் நீங்கள் லேண்டு பார்க்குறீங்கன்னா இது ஒரு சூப்பர் சைஸு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four thousand nine hundred per square feet quote பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ரெண்டு ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு நாற்பத்தி மூணு என்ற சைஸில் வந்துடும். உங்களுக்கு ரோடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் ஃபீட் ரோடு, எல்லா ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு கோவூர் பஸ் ஸ்டாண்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு ரெசிடென்டியல் ஏரியாவில் இந்த ஃப்ளாட் அவைலபிளாக வந்திருக்கு, சிஎம்டிஏ அப்ரூவ்டில். அதுவும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்திருக்கு உங்களுக்கு, நார்த் ஃபேஸிங் வந்துடும். ஸோ இதை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம உங்களுக்காக தேடி தேடி லோ பட்ஜெட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை எடுத்து போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் நம்ம போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு ஃப்ளாட் அவைலபிள்.